அனைவருக்கும் வணக்கம். ஒரு உங்க முடி ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட போறோம். எழுநூறு வருஷம் கிட்டத்தட்ட பதிமூணு தலைமுறைகள், நம்மளோட மனிதனோட கணக்கு பார்த்தா பதிமூணு தலைமுறைகளாக ஒரு மிகப்பெரிய ஒரு விருட்சம் இது. தான்சானியா ஆப்பிரிக்க கண்ட்ரியில வந்து இந்த மரங்கள் baobab ட்ரீ என்று சொல்ல சொல்லக்கூடிய பொந்தன் புலி மரம். இந்த மரம் இந்த மரத்தை பார்த்தீங்களா, ஒரு பாறாங்கல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு தாவரத்தை இவ்வளவு கடினமான ஒரு பாறை போல தோற்றமளிக்கிற இந்த மரம் ராஜபாளையத்துல ராம்கோ நிறுவனத்தோட ஒரு பள்ளியில இந்த மரம் அமைஞ்சிருக்கு. இதோட வயசை வந்து கிட்டத்தட்ட எழுநூறு வருஷம் சொல்றாங்க. நம்ம பகுதியில் மதுரை மா மதுரை மாவட்டத்துல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மரம் சொல்லியிருக்காங்க, அமெரிக்கன் காலேஜ்.
இந்த மரம் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இருக்குது மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல இருக்குது. இந்த மரத்துக்கு வந்து தென்னிந்தியாவின் மடகாஸ்கர் என்றும் சொல்கிறாங்க இந்த பகுதிகளை.
பன்னெண்டு தலைமுறை.
அதே போல இந்த மரத்தை பாத்தீங்களா, இந்த மரத்துல வந்து அந்த ஆப்பிரிக்கன் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. வறட்சியான காலங்கள்ல தண்ணீர் கிடைக்காத ஒரு சூழல்ல தான்சானியா பீப்புள், அந்த பக்கம் இருக்கிற மக்கள் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல நிறைய இடங்களை பார்த்திருப்பீங்க. இதை நேர்ல பார்க்கக்கூடிய ஒரு வரம் இன்னைக்குதான் எங்களுக்கு கிடைச்சது, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதுல குகை போல ஒரு பகுதியை ஏற்படுத்துறாங்க. ஒரு குகை போல ஒரு பகுதியை ஏற்படுத்தி ஒரு குடும்பங்களாக கூட வாழக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல இருந்திருக்கு. பாருங்க எவ்வளவு உயரம் இருக்குன்னு. இலைகள்லாம் கம்மியா தான் இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த அடிப்பரப்பு மட்டுமே ரொம்ப பெருசா ரொம்ப அழகா விரிந்து காணப்படுது. பூக்கள் இந்த இடத்துல அங்கங்கேயும் சிதறி கிடக்கு. அந்த தான்சானியா பகுதியில பாத்தீங்கன்னா இந்த பழங்கள் வந்து நல்லா பெரிய பழங்களா கிடைக்குது. அதுல இருந்து இந்த மக்கள் ஜூஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க. நல்லா பெரிய ஒரு சின்னதா சின்ன சுரக்கா அளவுக்கான பழங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ப பழங்கள் வந்து உதிர்றதே இல்லை. ரொம்ப காய்ந்து ஓடுலாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதால அந்த ஓடு வந்து நல்லா உள்ள பவுடர் போல ஆயிடுது. அதை அரைச்சி அதை தூளாக்கி அதை வந்து ஒரு பவுடர் போல வந்து பயன்படுத்தி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இங்க இருக்கு இங்க வந்து ஆக்சுவலா பூக்கள் இதுல இருந்து உதிருது. ஆனா காய்கள் வைக்கிறதுக்கான இதெல்லாம் அதுல சார் சொன்னாங்க, அதுல அந்த மேல் ஃப்ளவரோட டாமினன்ட் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் சொன்னாங்க. இது பல்வேறு நாடுகள் ஆப்பிரிக்கன் பகுதியில இந்த அந்த மரத்தை நம்ம ஊர்ல பொந்தன் புலி, யானை புலி அப்படிங்கிற பல்வேறு பேர்ல அழைக்கப்படுறாங்க. பாருங்க, ஒரு ஒரு மிகப்பெரிய விருட்சம் தான். ஒரு சிறிய விதையிலிருந்து எவ்வளவு பெரிய விருட்சம் தொடங்கி ரொம்ப பயங்கரமா,
பதினஞ்சு பேர்.
ஆமா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேர் கட்டிப்பிடிக்கிற அளவுக்கு நான் கட்டிப்பிடிக்க முடியாது, அவ்வளவு நீளம். இதோட சுற்றளவு கூட இந்த முடியில இருக்கிற நோட்டீஸ் போர்டில் வச்சிருக்காங்க. எழுநூறு வருஷம் ஒரு பழமையான மரத்துக்கு முடி அண்டர் the tree ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வதி ஆசீர்வதிக்கப்படுற ஒரு சூழல். இன்னைக்கு தோழர் ஆறுமுகம் ஐயா, தோழர் தங்கமாரியப்பன் ஐயாவோட, பாலு ஐயாவோட இந்த மரத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்கான டைம் இது. இந்த வேற பாருங்க, ஒரு பாறையை போல எழுநூறு வருடங்கள், பில்லியன் வருடங்களாக இந்த மரங்கள் உலகத்துல தோன்றி உருவாயிருக்கு. கடந்த ஆனால் இருநூறு வருடங்கள்ல இந்த இயற்கை மனித வாழ்வியல் வந்து துண்டாடப்பட்டு சூறையடித்தோம். இதே போல மரங்களை தொடர்ந்து நம்ம ஆவணப்படுத்தணும். நன்றி, வணக்கம்.